நாங்கள் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு முன்பும் சரி இப்போதும் சரி எங்களது சொத்து விவரத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் தேர்தலில் போட்டியிட முன்னும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். தேர்தலுக்கு பின்னரும் பதவியேற்றதன் பின்னரும் கூட நாங்கள் அந்த சொத்து விவரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். முடியுமாக இருந்தால் இதே எதிர்க்கட்சியில நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். உங்களது சொத்து விவரங்களை ஏழுமன்றாய் வெளிப்படுத்தி காட்டுங்கள். விசேடமாக நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், ஏனைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், தங்களது சொத்து விவரத்தை வெளியீடு செய்வார்களாக இருந்தால் அது தொடர்பாக மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள் அவர்களது போலி குற்றச்சாட்டுகள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இன்றைய தினம் தேசிய கிழக்கு மாகாண வீடமைப்பு அதிகார சபையினூடாக மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியான வீடுகளுக்கான திருத்த வேலைக்கான நிதி வழங்கப்பட்டிருந்தது. அதிலே இருநூற்றி பதினாறு அங்க பயனாளிகளுக்கு இன்றைய தினம் நாங்கள் அதற்கான நிதி விடுவிப்புகளை செய்திருந்தோம். தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினூடாகவும் அமைச்சுகளினூடாகவும் அதே நேரம் மாகாண சபையினூடாகவும் பல நிதி விடுவிப்புகளை மேற்கொண்டு அதனூடாக எங்களது பிரதேச மக்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பல விடயங்களுக்கு நாங்கள் நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டு அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த வீட்டு திருத்தத்துக்காக நாற்பத்தி மூணு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஆகவே அந்த பயனாளிகள் இன்றைய தினம் தங்களது வீட்டு தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக அந்த வழங்கப்பட்டிருந்தது. கனவு இல்லத்தை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு படிமுறையாக நாங்கள் அந்த உதவியை மேற்கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை படிப்படியாக நிறைவு செய்து கொண்டு வருகின்ற இந்த நேரத்திலே எங்களுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலே எங்களது அமைச்சர்களிலும் பாராளுமன்ற உறுப்பினர்களது சொத்து விவரம் தொடர்பான விமர்சனங்கள் இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. வசந்த சமரசிங்க அவர்களது சொத்து விவரம் தொடர்பாக எதிர்க்கட்சியினர் இன்று குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எப்போது இருந்தாலும் நாங்கள் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு முன்பும் சரி இப்போதும் சரி எங்களது சொத்து விவரத்தை தொடர்ச்சியாக நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களது சொத்து விவரங்கள் தொடர்பாக நாங்கள் தேர்தலில் போட்டியிட முன்னும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். தேர்தலுக்கு பின்னரும் பதவியேற்றதன் பின்னரும் கூட நாங்கள் அந்த சொத்து விவரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே முடியுமாக இருந்தால் இதே எதிர்க்கட்சியில நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். உங்களது சொத்து விவரங்களை வெளிப்படையாக நீங்கள் வெளிப்படுத்த முடியுமா என்பதை கூறுங்கள். ஏழுமன்றாய் வெளிப்படுத்தி காட்டுங்கள். விசேடமாக நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், ஏனைய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அவர்கள் எங்களது தங்களது சொத்து விவரத்தை வெளியீடு செய்வார்களாக இருந்தால் அது தொடர்பாக மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள் அவர்களது போலி குற்றச்சாட்டுகள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. கடந்த காலங்களில் பல மோசடிகளோடு தொடர்புபட்டவர்கள், மோசடியான முறையில் பல சொத்துக்களை தேடி கொண்டவர்கள் இன்று தே அவர்கள் நல்லவர்கள் போக நடிக்க முற்படுகின்றார்கள். ஆனாலும் மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள் இவர்கள் யார் என்பதை. ஆகவே மக்கள் வெகு விரைவில் அவர்களதுக்கான பதிலடியை வழங்குவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.